நண்பர்களே வணக்கம். இனிமே வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் கன்று மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கன்று மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. விலை வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலை தாங்க சொல்லியிருக்காங்க. மூன்றாவது நாள் வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 4 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுத்துருக்காங்க. தற்போதைய கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 4 4 8 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கறவைத்திறனை நீங்கள் நேரில் போய் கறந்து பார்த்தே வாங்கிக்கலாங்க. மாடு கன்று போட்டு சரியாக ஒரு 40 நாட்கள் ஆகுதுங்க. 40 நாட்களான அழகிய கிடாரி கன்றோட தாங்க வந்து விற்பனைக்கு இருக்குது. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு பக்கவான மாடுங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் குறைந்த விலையில் பால் ஆவரேஜாக ஒரு 8 லிட்டர் கறவைத்திறன் இருக்கணும் அப்படின்றவங்களாம் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கன்றோட புகைப்படமும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். 4 நாள் 8 லிட்டர் கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மாட்டை நேரில் போய் கறந்து பார்த்தே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தரமான ஒரு கிடாரி கன்று மாடாக வேணும். பல் வந்து போனால் பல்லு சேர்ந்தாலும் பரவாயில்ல, வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 4 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும். ஆவரேஜான ஒரு கறவை இருந்தாலே போதும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 39,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் துவக்குடி என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கன்று மாடு கறவை மாடு அப்படின்ற பட்சத்தில் நேரில் போய் கறந்து பார்த்தே வாங்கிட்டு வாங்க. மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லி தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.